Welcome to Chennai Press News Channel.
தமிழர்களின் அடையாளமாக வீற்றிருப்பதும், இலங்கையில் தமிழ் மன்னர்கள் ஆட்சி புரிந்த வரலாற்று நிகழ்வுகளை கூறும் மங்களதேவி கண்ணகி கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தி நமது மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கட்சியின் நிறுவன தலைவர் பி எல் ஏ ஜெகநாத் மிஸ்ரா தலைமை தாங்கினார். அவருடன் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்திய, மாநில அரசுகள் மங்களதேவி கண்ணகி கோவிலை அரசுடைமை ஆக்கி இந்து சமய அறநிலையத் துறையின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து கோவிலை புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தினர்.
ஆர்ப்பாட்டமானது ஒரு எழுச்சிமிக்க ஒரு ஆர்ப்பாட்டம். நம்மளுடைய தமிழ் கடவுள் மங்களதேவி கண்ணகிக்கு தமிழகத்திலே முதல் முறையாக சென்னை மாநகரிலே எழுச்சியுடன் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டமானது மங்களதேவி கண்ணகிக்கு நிச்சயமாக நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தமிழகத்திலே ஒரு பழமை வாய்ந்த பாரம்பரியம் மிக்க தமிழர்களுடைய கலாச்சாரத்தை எடுத்திருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில் இருக்கிறது என்றால் அது நம்முடைய அன்னை கண்ணையுடைய திருக்கோயில். இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்டது. சேர சோழ பாண்டியன் மூன்று மன்னர்களை உள்ளடக்கிய ஒரே தெய்வம் நம்முடைய கண்ணகி தெய்வம். நம்முடைய கண்ணகி தெய்வம் முதல் பெண் தெய்வம். கண்ணகி தெய்வத்தை வழிபட்ட பின்புதான், அந்த வரலாற்றுக்கு பின்புதான் நாம் மாரியாத்தா, காளியாத்தா, திரௌபதி என்ற எண்ணற்ற நம்முடைய மகளிர் தெய்வங்களை, பெண் தெய்வங்களை நாம் வழிபட்டதாக வரலாறு. அத்தகைய வரலாறு கொண்ட நம்மளுடைய கண்ணகி தாய் இலங்கையிலே தமிழ் மன்னர்கள் ஆட்சி ஆண்டார்கள் என்ற என்பதற்கு ஒரே வரலாற்று சான்றும் நம்மளுடைய கண்ணகி தாய் தான். ஏனென்றால் நம்மளுடைய மங்களதேவி கண்ணகி தாயை இலங்கை மன்னர்கள் வந்து வழிபாடு சென்றதுக்கான கல்வெட்டுகளும் வரலாற்று சான்றுகளும் எண்ணற்ற சான்றுகள் இருக்கின்றன. அத்தகைய பெருமை மிக்க நம்முடைய கண்ணகி திருக்கோயிலுக்கு கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அம்மனை தரிசிக்க நாங்கள் சென்று வருகின்றோம். அதே போல ஆண்டுக்கு ஆண்டு அம்மனை தரிசிக்க வருகை புரியக்கூடிய எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கான ஒரு எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது.
கண்ணகி தெய்வம் ஒரு நீதி தெய்வம். நீதிக்காக நாம் கேட்ட வரத்தை நமக்காக வழங்கக்கூடிய தெய்வம் நம்மளுடைய கண்ணகி தெய்வம். தமிழர்களின் பெருமையாக விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய கண்ணகி தெய்வத்திற்கு இன்று நாமெல்லாம் சிலம்பு ஏந்தி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். உங்கள் போராட்டம் வலிமை வாய்ந்த போராட்டமாக இருக்க வேண்டும். நம்முடைய நீதி கேட்ட கண்ணகிக்கு நாம் அத்தனை பேரும் நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, போராட்டம் போராட்டம்
போராட்டம்,
சிலம்பு ஏந்தி போராட்டம்
போராட்டம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மங்களதேவி கண்ணகி கோயிலை
மங்கள தேவி கண்ணகி கோயிலை
புனரமைப்பு செய்திடு,
புனரமைப்பு செய்திடு.
போராட்டம் போராட்டம்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
கண்ணகிக்கு நீதி கேட்டு
கண்ணகிக்கு நீதி கேட்டு நடத்துகின்ற போராட்டம்.
நடத்துகின்ற போராட்டம் நமது மக்கள் முன்னேற்ற கழகம்
நமது மக்கள் முன்னேற்ற கழகம்
நடத்துகின்ற போராட்டம்
நடத்துகின்ற போராட்டம். சிலம்பு ஏந்தி போராட்டம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
மங்களதேவி கண்ணகி கோயிலை
மங்கள தேவி கண்ணகி கோவிலை
புனரமைப்பு செய்திடு,
புனரமைப்பு செய்திடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கண்ணகி தெய்வத்தை வஞ்சிக்காதே.
இந்த திருக்கோயிலானது இரண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பு சேரன் செங்குட்டுவனால் கட்டப்பட்ட திருக்கோயில். சேர சோழ பாண்டியர் மூன்று மன்னர்களை உள்ளடக்கியதுதான் நம்முடைய கண்ணகி தெய்வம். கண்ணகி தெய்வம் நம்முடைய தமிழ் கடவுள். தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் பெருமையும் பறைசாற்றக்கூடிய தெய்வம் நம்முடைய கண்ணகி தெய்வம். அத்தகைய கோயிலானது சிதலமடைந்து ஆண்டுக்கு ஆண்டு சிதலமடைந்து புனரமைப்பு செய்யப்படாமல், சரியான ஒரு பாதை வசதி வசதி இல்லாமல் ஆண்டுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு நாள், அதுவும் ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் அம்மனை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இது இந்த மூன்றையும் வலியுறுத்தி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மாநில மத்திய அரசுகள் மிக பெரிய அளவிலே ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்த வேண்டும். அதே போல் தமிழக எல்லை வழியாக நம்முடைய தமிழர்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய வகையிலே பாதை அமைத்து கொடுத்திட வேண்டும் என்றும், ஒவ்வொரு பௌர்ணமி மூன்று நாட்கள் ஒவ்வொரு மாதமும் அம்மனை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை செய்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில எங்களுடைய போராட்டம் நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தொடர் போராட்டமாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், இந்த நேரத்திலே மாண்புமிகு நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் எங்களுடைய பணிவான இந்த கோரிக்கையை உலகமெங்கும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் உறவுகள் சார்பாக இந்த கோரிக்கையை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.